Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ராசி பலனாக ராசியின் பொதுவான தன்மையை பற்றி பேசலான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா நம்ம நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, எங்க ராசிக்கு உண்டான ஒரு பலனை சொல்லுங்க ஐயா, எங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், அதாவது கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், நம்மளோட குழந்தைகள் எப்படி இருக்கும், எங்களோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும், எங்கள் தொழில் எப்படி இருக்கும், இந்த நாளை மட்டும் சொல்லுங்க போதும். நீங்க இந்த கிரகம் அங்க இருக்குது, அந்த கிரகம் இங்க இருக்குது, கோச்சாரத்தில் இது வந்திருக்குது, இப்படி செய்யுது அப்படிங்கிறதோட எங்களோட பொதுவான தன்மைகள் எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. அடுத்த கேள்வி வந்து எங்களோட கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு எங்களோட திருமணத்துக்கு ஆகலைன்னா எங்களுக்கு எந்த மாதிரி ஒரு மனைவி வரும் அப்படிங்கலாம் கேட்குறாங்கன்னு வச்சு நிறைய விஷயத்த கேட்குறாங்க. இது எல்லாமே ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம ஓரளவுக்கு நம்ம சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். இருந்தாலும் ஒரு ராசிக்குன்னு ஒரு பொதுவான தன்மை குணம்லாம் இருக்குது. அதை வச்சு உங்களிடத்துல நான் பேசுகிறேன் நண்பர்களே. இப்ப மேச ராசினாவே இவங்க எப்பொழுதுமே இவங்களுக்குன்னு ஒரு தனி விதமான ஒரு குணம் உண்டுன்னு வச்சுங்களேன். பிறர் சொல் இவங்க வந்து கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனிதர்கள். எதையுமே இதை பேசணும் இதை பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா இந்த மேசமே ஒரு சரராசின்னு வச்சுங்களேன். அதாவது சரராசி இது வந்து ஒரு வேகமாக ஒரு செயல்படக்கூடிய ராசி. செவ்வாயோட ஆதிக்கம், சூரியன் உச்சம், எல்லாம் ஒரு ஃபயரான கிரகம்னு வச்சுங்களேன். எல்லாம் ஒரு ஃபயராக இருக்கிறவங்கள தான் இதில் இருப்பாங்க அப்படிங்கிற இந்த ராசியில் பிறந்து கள்ளங்கபடம் இல்லாம இவங்க எந்த ஒரு ரகசியத்தையும் வச்சுக்கொள்ள மாட்டாங்க. எதா இருந்தாலும் ஓப்பனா பேசிடுவாங்க. ஏப்பா இது உண்மையா இல்லையா, பொய்யா சொல்லப்பா, சும்மா கசகசெல்லாம் பேசிட்டு இருக்காத, உள்ள ஒண்ணு வச்சுட்டு ஏதாவது வெளிப்படையா பேசு, ஓப்பனா பேசப்பா அப்படிம்பாங்க. இவங்ககிட்ட வந்து இந்த ரகசியம் வச்சுக்கிறது, இந்த குசு குசுன்னு பேசுறது, அந்த மாதிரி தன்மையெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது என்றே சொல்லலாம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறக்கிறவங்களுக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அஸ்வினி நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம், அடுத்தது பரணி நட்சத்திரம், பரணியில் பிறந்த தரணி ஆழ்வார்கள் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மட்டும் வரும். 3 நட்சத்திரங்கள் இந்த ராசியில் என்பதுன்னு வச்சுங்களேன். இந்த மூன்றுமே அற்புதமான நட்சத்திரங்கள், எதையுமே குறை சொல்ல முடியாத ஒரு நட்சத்திரம்னு வச்சுங்களேன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஒரு மனைவியா வரக்கூடியவங்க, இவங்களுக்கு நண்பரா வரக்கூடியவங்களா எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. 7ஆம் இடம் தாங்க ஒரு நண்பரை குறிக்கக்கூடிய பாவம். 7ஆம் இடம் தாங்க கலசத்தை குறிக்க. இவங்களுக்கு வரக்கூடிய மனைவிகள், மனைவியா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, நண்பர்களா இருக்கிறவங்க எப்படி இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வரக்கூடிய நண்பர்களும் மனைவிகளும், மனைவிங்கன்னு சொல்ற இடத்தையும் பார்க்கும்போது அங்க சனி பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, அதாவது கலசரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வரும்போது கலசரத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு பொருளாதார நிலையிலேயே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இடமே 2ஆம் இடம் தாங்க. அந்த 2ஆம் இடம் வந்து இந்த 7ஆம் இடத்த அதிபதி 2ல வந்து ஆட்சி பெறுகிறாருங்க. ஆட்சி பெறும்போது அந்த இடத்துக்கு பொருளாதார நிலை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இவங்க எவ்வளவுதான் கையில காசு வச்சுக்கிட்டாலும் அதை செலவழிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏன்னா சேமிப்புங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க சேமிக்கிறது பிடிக்காது. அதாவது செலவு அதிகம் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேசராசிக்காரங்க. ஏன்னா இவங்களோட ஒரு பொருளாதார நிலையும் போது குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் தான், மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு பொருளாதார நிலை நடக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து எந்த வழியில் பயணிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு ஒரு வேகமா இப்போ வேகமா வண்டி ஓட்டிட்டு போனா அவன் என்ன ஆகும், நம்ம வண்டி ஓட்டும் போது வண்டி என்ஜாய் பண்ணி ஓட்டிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த காலகட்டத்தை என்ஜாய் பண்ணி வாழ்வாங்கன்னு வச்சுக்கல. அந்த மாதிரி ஒரு தன்மை 30 வயசு வரைக்கும் இவங்கெல்லாம் வாழ்க்கை வந்து இவங்களுக்கு எப்படி வாழ்க்கை போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. 30 வயசுக்கு அப்புறம் தான் திரும்பி பார்ப்பாங்க, ஐயோ இந்த அளவுக்கு நம்ம இவ்வளவு தூரம் பயணம் பண்ணிட்டு வந்திருக்கிறோமா அப்படிங்கிற வாழ்க்கையை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க தான் மேச ராசிக்காரங்க. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு மனைவின்னு வரும்போது சுக்கிர பகவானா இருக்கிறதுனால 7ஆம் இட கலசஸ்தானம். மனைவி வரும்போது வாழ்க்கையோட ஒரு ரசனைத்தன்மையை உணர்வார்கள். மனைவிக்கு அப்புறம் தான் இவங்களோட வாழ்க்கையினே ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அங்கீகாரம்னா என்ன, நமக்கு குடும்பம் அமைஞ்சாதாங்க, யாருக்கா இருந்தாலும் குடும்பம் அமைஞ்சாதாங்க அங்கீகாரம். குடும்பம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுதாங்க நமக்காக ஒருத்தர் வாழ்றாங்கன்னா அது யாரு, குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் தான் நமக்காக வாழ்றாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை சொல்லக்கூடிய ஒரு தன்மைன்னு வச்சுக்கங்களேன். அப்ப இந்த மேச ராசிக்காரங்களுக்கு குடும்ப நிலை அமையும் போது, அதாவது தனக்கு திருமணத்துக்கு அப்புறம் குடும்ப நிலை பொருளாதார நிலை கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா இவங்களுக்கு தொழில் என்று பார்க்கும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானத்தை சொல்லக்கூடியது, 6ஆம் இடம் உத்தியோக ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்ப இவங்க ஒரு இடத்துக்கு போய் ஒரு வேலை செய்யும் போது யாருக்கிட்டையும் இவங்க பேச்சு கேட்டு நடக்கிறது ரொம்ப ஒரு, ஏன்னா இவங்களுக்கு கீழே இருக்கிற, இவங்களுக்கு கீழே இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. இவங்க ஒரு மேலதிகாரி நின்று ஒரு அடங்கி ஒரு வேலை செய்யறதெல்லாம் இவங்களுக்கு வந்து பிடிக்காது. அவன் என்ன சொல்றது நான் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி இவங்களோட தன்மை இருக்கும். ஆனா இவங்க மற்றவங்களை அதிகாரம் பண்ணி வேலை வாங்குறதுக்கும் வேலை செய்வதற்கும் அதிகாரம் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த ராசிக்காரங்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. மேச ராசிக்காரங்கள் அதிகாரம் பண்ணி அடக்கி ஆளக்கூடிய பவர் உள்ளவர்கள் இந்த மேச ராசிக்காரங்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம் நம்ம, அப்படின்னு தான் சொல்ல முடியும் சொல்லப்போனா. அப்ப இவங்களுக்கு ஒரு தொழில் என்பது அதிகாரம் பண்ணக்கூடிய தொழில் வந்து இவங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு தன்மை கொடுக்கும், உயர்வான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அப்ப இவங்களுக்கு ஒரு குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்களால இவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்னு பாத்தீங்கன்னா, அதாவது குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைகளுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவாங்க. ஏன்னா குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடம், அந்த அதிபதி வந்து உச்சம் பெறுகிறது, தன்னோட லக்கணத்தை உச்சம் பெறுது. அப்ப குழந்தைகள் பிறந்தாதான் இவங்க வாழ்க்கைக்கே ஒரு ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு தன்மை, வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைங்களால இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கௌரவத்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய தன்மையில உண்டு. ஏன்னா குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் அதிபதியை வந்து லக்கண ராசியிலே உச்சம் பெறக்கூடிய தன்மை இருக்கனால குழந்தைங்களால இவங்களுக்கு வந்து உயர்நிலை அடையக்கூடிய தன்மை இந்த ராசி மேச ராசிக்காரங்களுக்கு. அதாவது இவங்களுக்கு ஒரு முத முத பிறக்கிறது பார்த்தீங்கன்னா அதிகம் ஆண் குழந்தை அதிகம் பிறக்கும்னு வச்சுங்களேன். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தா இவங்களுக்கு வந்து பெண் குழந்தை அதிகம் பிறக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களும் ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய தன்மை உண்டுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டு விதமான தன்மை, ரெண்டு விதமான குழந்தைகளும் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா ஐந்தாம் இடம் ஆண் ஆதிக்கம் உள்ள இடம் பண்ணாலும் முதல்ல ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு, ஆண் வாரிசுகள் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு பலம் உண்டுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க வம்சாவளியே வரக்கூடியவங்க. அதாவது எனக்கு எங்க தாத்தா, எங்க பாட்டன், முப்பாட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரம் உள்ள ஒரு ராசியே மேச ராசின்னு வச்சுங்களேன். பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய ஒரு பரம்பரையை சொல்லக்கூடியவர்களாக இந்த ராசியில் பிறப்பார்கள். பரம்பரை வம்சத்தில் வரக்கூடியவர்களும் இருப்பாங்க என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது வச்சுங்களேன் இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு தன்மையில இந்த ராசி சொல்லும்னு வச்சுங்களேன். அப்ப இந்த ராசியில பிறக்கிறவங்களுக்கு ஒரு மனைவி வகை எப்படி இருக்கும், நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி குழந்தைங்களால எப்படி இருக்கும் அப்படிங்கிற தன்மையை பார்த்துட்டோம். அடுத்து இவங்களுக்கு தொழில் நிலையும் பார்த்தீங்கன்னா அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு தொழில் நிலை தான் இருக்குங்க. அதுல இருந்தா இவங்களுக்கு சிறப்புன்னு வச்சு பிறர்கிட்ட கை கட்டி சேவை பண்றது இவங்க அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில சில கோபங்கள் அதிகரி வந்துடும். இவங்களுக்கு வந்து என்னன்னா இவர்களுக்கு அதிகம் யாரு ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா அதனால இவங்க தாங்க முடியாதுங்க. அந்த கோபப்படுறது தான் இவங்களுக்கு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்குன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இந்த ராசி அதிபதி பார்க்கும்போதுங்க தொழில் நிலையில போய் உச்சம் பெறுகிறார். அப்போ ஒரு உச்சம் அடையக்கூடிய ஒரு தொழிலை செய்வார். உச்சம் அடையாதாங்க அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மை. இவங்க எல்லாத்துக்கும் ஒரு மேல இருக்கணும், மேல வரணும் அப்படிங்கிற ஒரு உயர்நிலைக்கு போகணும். ஒரு கீழ்நிலையில இருந்தாலும் படிப்படியா மேல உயர்நிலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியாக மேச ராசிக்காரங்க வருவாங்க. அதே மாதிரி இவங்களை சுத்திலுமே எப்பொழுதுமே ஒரு இவங்களுக்காக ஒரு 10 பேர்த்த இவங்க வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மையும், 10 பேர்த்துக்கிட்ட ஒரு பழகி அவங்களை இவங்களுக்காக ஒரு தன்மையை உணரக்கூடிய தன்மையில இவங்க உருவாக்கிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை ஒண்ணுன்னு வச்சுங்களேன். தன் கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு நிலை இருக்கணும், தன் கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கம்பெனி இருக்கணும், தன்னோட நிலைப்பாட்டுக்குள்ள குடும்பம் இருக்கணும் அப்படின்னு பல மத்தியில தன்னை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா மேச ராசிக்காரங்க தான். மேச ராசிக்காரங்கள் அடக்கி ஆள்மை செலுத்தக்கூடிய ஒரு ராசியை மேச ராசி தாங்க. அதாவது பிறரை அடக்கக்கூடிய தன்மையும் பிறர்கிட்ட அடங்கி போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு எப்பொழுதும் கிடையாது. இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே முதன்மையான ராசி இந்த ராசி. அப்போ முதன்மையான ஒரு எண்ணத்தையும் முதன்மையான ஒரு விஷயத்தையும் முதன்மையான ஒரு இடத்தையும் இவங்க பிடிக்கக்கூடியவர்களாக முதன்மைக்கு வரக்கூடியதுக்கு, அதாவது ஒரு போட்டியில முந்தக்கூடிய தன்மையும் போட்டியில வெல்லக்கூடிய தன்மையும் அதை இவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதுல உருவாக்கிக்குவாங்க இவங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனாலதான் மேசராசிக்காரங்கள் எப்பொழுதுமே எப்பொழுதுமே இவங்களோட தன்மை என்னன்னா அதாவது வெற்றி நிலையை நோக்கியே இவங்க பயணிப்பாங்க. உயர் மேல்நிலையை நோக்கியே கீழ்நிலைக்கே போக மாட்டாங்க, கீழ்நிலைக்கே வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உயர்வான சிந்தனை, உயர்வான போக்கு, உயர்வான எண்ணங்கள், நம்ம கிட்ட யாராட்ட பழகணும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையான ஒரு தன்மையெல்லாம் உண்டு. கௌரவ நிலையை அதிகம் பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். பிறர் இடத்துல விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை உங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும்னு வச்சுங்களேன். யார்கிட்ட எதுக்கு நான் விட்டு கொடுத்து போகணும், அதெல்லாம் விட்டு கொடுத்தெல்லாம் போக முடியாதுங்க. என்னோட நிலை அவன் செஞ்ச தப்புங்க, அவன் வந்து என்னைய வந்து பார்க்க சொல்லுங்க, அவனை எதுக்கு நான் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு தன்மையே பேசக்கூடியவங்க தான். ஆனா பிறருக்கு துரோகம் செய்ய மாட்டாங்க, பிறரை ஏமாத்த மாட்டாங்க, பிறருக்கு தீங்கு செய்யாத ஒரு ராசின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஏமாத்தினாதாங்க பிரச்சனை, நம்ம எதுக்கும் ஏமாத்தணும், ஏமாத்தினாதாங்க பயப்படணும். அதனால இவங்க சூரியன் செவ்வாய் அந்த ராசியில ஆட்சி உச்சம் பெற்றிருக்கனால இவங்க வந்து கௌரவத்துக்காக வாழக்கூடியவர்கள், மான மரியாதையை காப்பாற்றக்கூடியவர்கள், கௌரவத்துக்காக மற்றவங்களை ஏமாத்தி கௌரவத்தை வாழணும்னு அவசியம் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நீ கொடுத்து நான் வாழணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மையை அதாவது நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு கௌரவமாக வாழக்கூடிய ராசி மேச ராசிங்க. அதனால மேச ராசியில இருக்கிறவங்க எப்பொழுதுமே பிறரை எப்பொழுதுமே அவங்களால ஒரு நன்மை அடையக்கூடியவர்கள் தான். பிறருக்கு கொடுக்கக்கூடிய ராசி மேச ராசி தான். பிறருக்கு கொடுங்க மாட்டாங்க, கொடுக்கக்கூடிய ராசியாக இவங்க இருப்பாங்க. நண்பர்களே, உங்க ராசிக்கு உண்டான ஒரு பலனை சொல்லியிருக்கிறேன். நீங்க இது சரியா தவறா என்பது பார்த்துட்டு உங்களோட கருத்தை பதிவிடுங்க. இந்த Parasarar online astro TV மூலமாக உங்களுக்கு இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறேன். மீண்டும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 12 ராசி வழியாக ஒவ்வொரு ராசிக்குமே உங்களோட வாழ்க்கையை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் உங்களோட குழந்தைங்களை பற்றியும் இதை பற்றியே தான் நான் பேச போறேன். 12 ராசிக்கும் இது எப்படி இருக்குன்னு கருத்தை நீங்க பதிவிடுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் பலனை சொல்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.